நம்ம உடம்பு சரியில்லை அப்படின்னா மாத்திரையை வாய்க்குள்ள போடுவோம். அந்த மாத்திரை நம்ம உடம்புல போய் கரைஞ்சி அது அதோட வேலையை பார்த்து நம்ம உடம்ப சரி பண்ணும். இதுவே நம்மளுக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது ஒரு ரோபோட் எடுத்து நீங்க வாய்க்குள்ள போடுங்க, அந்த ரோபோட் உடம்புக்குள்ள போய் உங்களோட பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஏதாவது மைனரா ஆப்ரேஷன் பண்ணும் அப்படின்னா நீங்க உங்க வாய்க்குள்ள அந்த ரோபோட்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ரோபோட்டு போய் உங்க உடம்புல இருக்க ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டு வந்துடும் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி தான் இப்போ நிறையவே கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி ரீசெண்டாக கண்டுபிடிச்ச பத்து டெக்னாலஜிஸ் பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்க மோகன், welcome to Moka Vlogs. ரோபோட்னாலே இந்த எந்திரன் படத்தில் வர மாதிரியோ இல்லை இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் தப்பு. ரோபோட் அப்படிங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக அதோட வேலையை செய்யும் அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். இப்போ இந்த ரோபோட் என்ன சைஸில் இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டேப்லெட்டோட சின்ன சைஸில் தான் இந்த ரோபோட் இருக்கும். இதோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானோ ரோபோட் அப்படின்னு சொல்லுவாங்க. நானோ டெக்னாலஜியில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ரோபோட் தான் இந்த நானோ ரோபோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட வேலையே என்ன அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள போயிட்டு நம்ம என்ன செட் பண்ணி வச்சிருக்கோமோ அந்த வேலையை முடிச்சுட்டு அதுவே அது அழிஞ்சிரும். அதுதான் இதோட வேலை. இதை வச்சு நம்ம மல்டிபிளாக நிறைய டைம்லாம் நம்ம எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி டேப்லெட்ஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம காய்ச்சல்னா சில நாட்டு மருந்துகள்லாம் பண்ணியிருப்போம். அப்போது இந்த மாதிரி மாத்திரைன்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் வாய்க்குள்ளே போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த மாத்திரை போய் நம்ம உடம்புல சரி பண்ணிடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கும் போது நாம் எப்படி யோசிச்சிருப்போம், எப்படி சிரிச்சிருப்போம். அதே மாதிரி தான் இருக்கும் இப்போவும். இந்த மாதிரி டேப்லெட்டுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ரோபோட்டை போட்டுக்கலாம், அந்த ரோபோட்டு போய் உங்கள் உடம்புல சரி பண்ணணும்னு சொல்லும் போது இப்போ நம்மளுக்கு எப்படி இருக்குமோ அப்படி தான் அப்போவும் இருந்திருக்கும். ரொம்பவே ரிசர்ச் பண்ணி ஆல்மோஸ்ட் இதில் நிறைய டெக்னாலஜிலாம் இப்போது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் நான் கடைசியாக சொல்லியிருக்க ஒரு டெக்னாலஜி தான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டான ஒரு டெக்னாலஜி. இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ட்ரக் டெலிவரி அப்படிங்கிற ஒரு நேனோ ரோபோட்டுங்க. நம்ம எப்படி உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த மாத்திரையை போட்டுக்கிறோம், அந்த மாத்திரை போய் நம்ம வயிற்றுல கரைஞ்சி அது வந்து பிளட்ல கலந்து அது போய் நம்ம உடம்புல என்ன ப்ராப்ளமோ அதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நாம் வந்து மாத்திரையாக அதாவது ட்ரக்காக சாப்பிடுவோம். இதுவே உங்களுக்கு தலை வலிக்குது அப்படின்னா தலையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, இல்லைன்னா உங்களுக்கு கை வலிக்குது, கையில் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நீங்கள் இந்த ரோபோட்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ரோபோட் நீச்சல் அடிச்சுட்டு டைரெக்டாக தலைக்கு போயிடும், டைரெக்டாக காலுக்கு போயிடும். உங்களுக்கு என்ன வலி இருக்குது, உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை இருக்கோ அந்த இடத்துக்கு போயிடும். அங்கே போயிட்டு அங்கே டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வந்திருக்கேன், நீங்கள்லாம் இருந்து கிளம்பிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பிரச்சனையாக அடிச்சு துரத்தி விட்டுரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாத்திரை போட்டும் போது வர சைடு எஃபெக்ட்ஸு நிறைய பிரச்சனையெல்லாம் இல்லாமல் டைரெக்டாக எந்த இடத்த நம்ம போய் நம்ம பாதுகாக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்த பாதுகாத்துட்டு அந்த ரோபோட் வந்து அங்கேருந்து மறைஞ்சிடும். இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்னு தான் நீங்கள் யோசிச்சிங்க. ஆனால் இப்போது சாத்தியம்தான். இதெல்லாம் வந்து இப்போது ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்சரை கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு நேனோ ரோபோட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. கேன்சர் வந்து நம்ம நிறைய பேர்த்துக்கு இயர்லி ஸ்டேஜில் கண்டுபிடிக்கிறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். அது கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறமோ இல்லை ஓரளவுக்கு முத்துனதுக்கப்புறமோ தான் நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இதைவே நம்ம கேன்சர் வந்து வளரத்துக்கு முன்னாடியே ஒரு அறிகுறியில் நம்ம வந்து இருக்கா இல்லையான்னு அப்படிங்கிறத இந்த நேனோ ரோபோட்டை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ரோபோட் உள்ளே போயிட்டு உள்ளே போய் ஸ்கேன் பண்ணி பார்க்கும். இப்போ எப்படி நம்ம சிஸ்டம்லாம் வைரஸ் இருக்கான்னு ஸ்கேன் பண்ணி பார்க்குறோமோ அந்த மாதிரி உள்ளே போயிட்டு அது ஸ்கேன் பண்ணி பார்க்கும். டே எங்கேயாவது புதுசாக ஏதாவது வளர்ந்துருக்கானா இல்லை எவனாவது இருக்கானா அப்படின்னு பார்த்துட்டு யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு ரிப்போர்ட் அனுப்பிச்சி விட்ருவோம். இல்லை அப்படின்னா அது பாட்டுக்கு உள்ளே போயிட்டு அது எதுவும் இல்லை அப்படிங்கிற ரிப்போர்ட்டை அனுப்பிச்சி விட்டு அது வந்து மறைஞ்சிரும். இந்த மாதிரி சிஸ்டம்லாம் வந்துச்சு அப்படின்னா நிறையவே கேன்சர் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து நம்மளால் சால்வ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மூணாவது, இந்த ரோபோட் தான் ரொம்ப சீக்கிரமாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதாவது மைனர் சர்ஜரிலாம் பண்ணுறாங்களே, இப்போது உங்களுக்கு தலையிலையோ இல்லை சின்னதாக ஒரு அடிபட்டுருச்சு, அந்த இடத்துல ஏதோ ஒரு இது வந்து மாட்டிக்கிச்சு, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணோம். அப்போது இப்போ தலையில் அடிபட்டுச்சு அப்படின்னா தலையை நம்ம அறுத்து அதுக்குள்ளே போய் நம்ம வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணுவோம். இப்போது எண்டோஸ்கோபி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. லைட்டாக ஹோல்ஸ் மட்டும் போட்டாங்க அப்படின்னா ஒரு கேமராவும் ஒரு ரோபோட் ஆர்ம் மாதிரி இருக்கும் சின்னதாக, அதையும் விட்டாங்க அப்படின்னா அது மூலியமாகவே ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு கூட ஹோல்ஸ் போடணும். ஆனால் இந்த மாதிரி சிஸ்டம் வந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக நம்ம அதை பிளட்டில் விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது மூளைக்கோ இல்லை கையிலையோ எங்கே நம்ம சர்ஜரி பண்ணணுமோ அந்த இடத்துக்கு போயிட்டு அதோட ஆப்ரேஷன்ஸை நம்ம வெளியிருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். அது மூலியமா அங்கே இருக்க மைனர் ஆப்ரேஷன்ஸ்லாம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா நிறையவே தீர்க்க முடியாத, அதாவது நம்ம மெடிக்கல் எரர்லாம் நடக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணும்போது இறந்துருவாங்க, நிறைய பிரச்சனை நடக்கும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கண்ட்ரோல் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறாங்க. நாலாவது, இப்போது ரீசெண்டாக நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வந்து நிறைய வருது. அதாவது பிளட் செல்ஸ் இருக்குல்ல, ரத்தம் கொண்டு போகிற அந்த நரம்பு இருக்குல்ல, அதில் வந்து அடைப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அடைப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு நிறைய செலவு பண்ணி அதை நம்ம வந்து ஆப்ரேஷன் பண்ணி அந்த அடைப்பெல்லாம் நம்ம வந்து எடுக்கிறோம். இதுவே இந்த நானோ ரோபோட்டை விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக அது டைரெக்டாக நம்ம உடம்புக்குள்ளே போய் பிளட் செல்ஸ் எங்கே அடைச்சிருக்கோ அங்கே போயிட்டு அந்த அடைப்பை வந்து எடுத்து விட்டுரும். அடைப்பை எடுத்து விட்டுருச்சு அப்படின்னா நம்மளுக்கு சீக்கிரமாக க்யூர் ஆயிரும். நம்மளுக்கு ஆப்ரேஷன்ஸ் இல்லை, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் டைரெக்டாக நம்ம இந்த அடைப்பை எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அஞ்சாவது பார்த்தீங்க அப்படின்னா நோய் கிருமிகள் அல்லது தொற்று பாதிக்கப்பட்ட இடத்த நம்ம நேனோ ரோபோட்டை விட்டு கண்டுபிடிக்கிறது, இல்லைன்னா அதை வந்து சரி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம உடம்புல எங்கேயோ ஒரு இடத்துல பாக்டீரியா தொற்று இருக்குது, இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு வைரஸ் கிருமி வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதுக்காக நாம் வந்து அதிகமாக செலவு பண்ணி ஆப்ரேஷன் பண்ணியோ நம்ம எடுக்கிறதுக்கு பதிலாக நேனோ ரோபோட்ஸ் எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக போயிட்டு அந்த பாக்டீரியா கூடயும் அந்த வைரஸ் கூடயும் இது சண்டை போட்டு அந்த வைரஸை நம்ம உடம்புலேருந்து எலிமினேட் பண்ணி விட்டுரும். இது இந்த கொரோனா வைரஸ்லாம் எப்படி பரவுச்சோ அப்போ அந்த கொரோனா வைரஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருந்திருக்கும். அப்போது நாம் வந்து கோவேக்சின் அப்படிங்கிற மாதிரி இல்லைனா கோவிஷீல்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து வேக்சின் போட்டிருப்போம். அது நம்மளோட வைரஸை எதிர்த்து போராடி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த நேனோ ரோபோட்டும் உள்ளே போயிட்டு நம்மளோட வைரஸையும் பாக்டீரியா எல்லாத்தையும் அழிக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆறாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸ் இருக்காங்களே, சர்க்கரை நோயாளி பேஷண்ட்ஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேனோ ரோபோட்ஸை அவங்க உடம்புல விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்கடி சுகர் டெஸ்ட் எடுக்கிறதோ இல்லை வந்து அந்த பிபி செக் பண்ணுறதோ அந்த வேலையே இருக்காது. இந்த நேனோ ரோபோட்ஸ் உடம்புல கொஞ்ச நாளைக்கு தாக்கு பிடிக்கிற மாதிரி செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போது அந்த டைமில் அவங்களுக்கு சுகர் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத லைவாகவே நம்மளால் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அது ஒரு குறிப்பிட்ட டேட்டா செட்டாக நமக்கு கொடுத்துரும். அதை வச்சு அந்த பேஷண்ட்ஸ்க்கு எவ்வளோ சுகர் வந்து எப்போ ஏறிச்சு எப்போ இறங்குச்சு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளீட்டான ஒரு டேட்டாவை நம்மளால் எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது இன்சுலின் வந்து குறையுது அப்படின்னாலுமே இது வந்து சிக்னல் கொடுக்குமா, அப்போது நம்ம அந்த இன்சுலினை வந்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறாங்க. ஏழாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்யூ ரிப்பேர் நேனோ ரோபோட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம உடம்புல டிஷ்யூவோ செல்களோ ஏதோ ஒரு டேமேஜ் ஆயிருக்கு, அதை மானிட்டர் பண்ணி இந்த நேனோ ரோபோட்ஸ் மூலிமா அந்த டிஷ்யூக்களை வளர வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. எட்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டென்டலுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு நேனோ ரோபோட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பல்லில் இருக்கிற அந்த ஆரம்ப நிலை சொத்தை, ஆரம்பத்திலேயே நம்ம வந்து பல்லுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே இந்த நேனோ ரோபோட்ஸ் மூலிமா உள்ளே போய் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது எல்லாமே நம்மளுக்கு ஒரு அனலைஸ் பண்ணி கொடுத்துரும். இந்தியாவை சேர்ந்த ஒரு கம்பெனி பார்த்தீங்க அப்படின்னா தெரனா யூட்டிலஸ் அப்படிங்கிற இந்த company Indian Institute of Science அப்படிங்கிற காலேஜில் இருந்து ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்க இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்னெட்டிக்கலி கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரு நேனோ ரோபோட்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்பதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டயக்னாஸ்டிக் நேனோ ரோபோட் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் கம்ப்யூட்டர்லையோ இல்லை மொபைல்லையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைரஸ் இருக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம டயக்னாஸ்டிக் பண்ணுவோம். அதாவது ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னா அது நம்ம கம்ப்யூட்டரில் இருக்க எல்லா இடத்தையுமே ஸ்கேன் பண்ணும். நம்ம மொபைலில் இருக்க எல்லா இடத்துலையுமே ஸ்கேன் பண்ணி ஏதாவது வைரஸ் இருக்கா, ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு நமக்கு சொல்லும். அப்போது நம்ம அது ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா அதை நாம் வந்து சரி பண்ணிக்குவோம். அதே மாதிரி நம்ம உடம்புலையும் இந்த நானோ ரோபோட்ஸை போட்டுட்டோம் அப்படின்னா இது நம்ம உடம்ப ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புல என்னென்ன பிரச்சனை வந்துட்டு இருக்கு, ஏதாவது புதுசாக வந்து பிரச்சனை வருதா அப்படிங்கிறத தொடர்ந்து சென்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அது மூலிமா உடம்புல எந்த பிரச்சனையும் வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்தாவது முக்கியமான விஷயம், அதாவது நான் சொன்னேன்ல இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இருக்க நிறைய பேர்த்துக்கு இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிற ப்ராப்ளம் வந்து நிறையவே இருக்குது. ஐவிஎஃப் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி மூலிமா ஆண்கிட்டருந்து அந்த விந்தணுக்களை வந்து பெண்ணுக்கிட்ட வச்சு கருவை வளர செய்ய வைக்கிறாங்க. ஆனால் இந்த இந்த டெக்னாலஜி மூலிமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ஐவிஎஃப் பண்ணாமல் டைரக்டாக ஆணோட விந்தணுக்களை பெண்ணோட கருமுட்டைக்கு கொண்டு சேர்க்கிற மாதிரி ஒரு நேனோ ரோபோட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணும்போது குழந்தையின்மை பிரச்சனையை வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி இதில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நிறைய நேனோ டெக்னாலஜி பற்றி ரிசர்ச்லாம் நிறையவே நடந்துட்டு இருக்கு. புதுசாக ஏதாவது அப்டேட் வந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலில் போடுறேன், கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நேனோ டெக்னாலஜி எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கும் நான் ஒரு வீடியோ செப்பரேட்டாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ போடுற நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரை.